அந்த கட்சி அலுவலகம் இருக்கிற இடத்துக்கு நிலத்தை கொடுத்தவனுக்கு பணம் கொடுக்கல. நான் அசம்பிளியில் இருக்கிற போது, செக்ரட்டரி இருக்கிற போது பணம் வரலைன்னு சொல்லி புகார் சிஎம் செல்லுக்கு வந்தது. நான் அதை பார்த்தேன். இந்த ஊடகம் வந்து குட்டிச்சோரம் நாசமா போச்சு. எவனுக்கு வரலாறே தெரியல. வரலாறு என்பது எப்போ அவனுக்கு தெரிஞ்சதுல வரலாறு நினைக்கிறான். விஜயகாந்துடைய ஆதரவை எதிர்பார்த்து நிற்கக்கூடிய அளவுக்கு திமுக அரசியல், கருணாநிதி அரசியல் தரம் தாழ்ந்து போச்சு. இவர்கள் பூரா அந்த கோடம்பாக்க கழிவறை அரசியல் தான். ஜெயலலிதா அதே கதை தான். ஜெயலலிதா என்ன பெரிய அரசியல் தலைவி? எவனா பணம் இருக்கிற premalatha முன்னாடி இருந்தால் அந்த அம்மா சட்டையை கழட்டிடும். அந்த பொம்பளை எல்லாத்தையும் பண மூட்டையில் அடிச்சிடும்.
விஜயகாந்த் அவர்கள் வந்து சறுக்குன இடம் எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
சின்னசாமி பின்னாடி இருந்து என்ன சொல்றாரு? ஏ குடிகாரா உட்காரியாங்கிறார்.
ஓ.
இதுதான் மேட்ரு. அப்போ சின்னசாமியை நோக்கி தான் விஜயகாந்த் என்ன பண்றாரு? நாக்க துரிச்சு தொலைச்சுர தொலைச்சி வெளியே வந்து வெளியே அப்படி. இதுதான் சண்டை. நன்றி கெட்ட விஜயகாந்த் குடும்பம். அந்த ஆள் வறுமையில் மருத்துவமனையில் செத்தான், கல்யாணமே பண்ணிக்கல. விஜயகாந்த் ராதிகாவை கட்டிட்டு ராதிகாவுக்கு திருமணம் பண்றதுக்கு திருப்பதி போயிட்டாரு. ராதிகா ஒரு ரூம்ல இருக்கும் தண்ணி அடிச்சுட்டு, இவர் ஒரு ரூம்ல தண்ணி அடிச்சுட்டு கூட துணை நடிகையோடு இருப்பார். இதை தடுத்து நிறுத்தி இவ மனிதனாக்கியவ யாரு? சினிமா வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் அஸ்தமிச்சு போவதற்கு காரணமே ஒரு ப்ரொடியூசர், ஒரு தயாரிப்பாளர் விஜயகாந்தை போய் அணுகிறார். விஜயகாந்தை அணுகிற பொழுது ஒரு பட்ஜெட்டுக்கு அணுகிறாரு. விஜயகாந்த் மைத்துனரை போய் பார்க்க சொல்கிறார். மைத்துனருக்கு சினிமாவே தெரியாது. இவரை சினிமாவாக மாற்றியவர் இப்ராஹிம் ராவுத்தர்.
ம்.
இவர் எப்படி அரசியலில் மனைவி மைத்துனர் வந்த பிறகு சினிமா அரசியல் சறுக்குதோ, சினிமா எங்கே சறுக்குது?
ம்.
இப்ராஹிம் ராவுத்தர் இல்லாதனால. அதாவது முரட்டுக்காளை படம், முரட்டுக்காளையில் ரஜினி தான் கதாநாயகன், விஜயகாந்த் வில்லனாக ஏவிஎம் வந்து 50,000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க. அட்வான்ஸு நீங்கள் அவர் அரசியலையும் காணாம போயிருப்பார், சினிமாவிலையும் காணாம போயிருப்பார்.
புரியுதா?
50,000 வாங்கிட்டு வந்து நண்பர்களோட விருந்து இருந்து வச்சு சாப்பிட்டுட்டு சௌரியமாக இருக்கார். ஒரு சினிமா கம்பெனி பார்ப்பதற்கு ஊட்டி போய் அந்த சினிமா கம்பெனிகிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி கையில் காலை விழுந்து விஜயகாந்துக்கு விஜயராஜ் என்ற விஜயகாந்த்
ம்.
வாய்ப்பு கேட்டு ஊட்டியில் இருக்கார். பல சினிமா கம்பெனி ஏறி இறங்குறார். யாரை? நண்பனை முதலமைச்சர் ஆக்குவதற்கு, நண்பனை திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ஆக்குவது.
ம்.
நன்றி கெட்ட விஜயகாந்த் குடும்பம். அந்த ஆள் வறுமையில் மருத்துவமனையில் செத்தான். யார்? கல்யாணமே பண்ணிக்கல.
ம்.
ஒரு முஸ்லீம் என்பவன் எப்படி இருப்பான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முழு நேரமாக அவர்களை பொறுத்தவரை நீங்கள் தியாகம் பண்ணுவான்.
ம்.
ஆனால் அவருடைய தியாகம் அடுத்தவனுக்கு அதை புரிந்து கொள்ள முடியாத ஆளாக விஜயகாந்த் போனார் என்பதுதான் மிகப்பெரிய வருத்தம். முஸ்லீம்களில் நீங்கள் இவர் சொல்லுவார், பெரியார் தான் சொல்லுவார், அறிவாளியாக இருந்தால் அப்துல் கலாம் மாதிரி. அப்துல் கலாம் அப்போ இல்லை, பெரியார் செத்து போயிட்டார். மிகப்பெரிய அறிவாளியாக இருப்பான், முட்டாளாக இருந்தால் அடி முட்டாளாக இருப்பான்னு பெரியார் அப்படியே சொல்லுவார். பெரியார் தான் நமக்கு எல்லாத்துக்குமான விடையாளி.
ம்.
அப்போது இப்ராஹிம் ராவுத்தர் ஒரு ஆள் இல்லைன்னா விஜயராஜ் என்ற வாங்கிட்டு வந்தோடனே எல்லாம் இந்த சாப்பாடு கீப்பாடு விருந்து விருந்து எல்லாம் நடக்குது. என்னன்னு கேட்குறாரு. நைட்டு ட்ரெயினில் வந்து கேட்குறாரு, படம் கமிட் ஆகிட்டு. என்ன படம்? விஜய் முருட்டு காலையில் வில்லன் வேடம்,
ஓ.
கதாநாயகன் வேடம் இல்லை. என்ன வேடம்?
வில்லன்.
கதாநாயகன் யார்?
ரஜினி.
ரஜினிகாந்த். கம்பெனி எது? ஏவிஎம்.
ஓ.
ஏவிஎம் வாய்ப்பு கிடைக்குமா? ஏவிஎம் வாசலுக்கே போக முடியாது. அப்போது தலையில் அடிச்சுட்டு அந்த பணத்தை கொடுங்க. ஏன் இந்த கேரக்டரே வேண்டாம், நடித்தால் கதாநாயகன், ஜெயிச்சா முதலமைச்சர்.
ம்.
இது
அதில் தெளிவாக இருந்தார்.
விஜயகாந்த் பொண்டாட்டியும், விஜயகாந்த் பொண்டாட்டியை யார் கண்டுபிடிச்சா? விஜயகாந்த் ராதிகாவை கட்டிட்டு ராதிகாவுக்கு திருமணம் பண்ணுறதுக்கு திருப்பதி போயிட்டார்.
ஓ.
ராதிகா ஒரு ரூமில் இருக்கும் தண்ணி அடிச்சுட்டு, இவர் ஒரு ரூமில் தண்ணி அடிச்சுட்டு கூட துணை நடிகையோடு இருப்பார். இதை தடுத்து நிறுத்தி இவ மனிதனாக்கியவ யார்? இப்ராஹிம் ராவுத்தர் தான்.
ஓ.
ஏவிஎம் சரவணர் போய் 40,000 கொண்டு கொடுக்குறாரு. என்னன்னு கேட்குறாரு ஏவிஎம் சரவணன். என் நண்பன் தெரியாமல் 50,000 அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துட்டான், 10,000 செலவு பண்ணிட்டான், இந்தாங்க 40,000 பணத்தை வச்சுங்க, நான் எப்படியாவது இந்த 10,000 திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்றேன், இந்த படம் எனக்கு வேண்டாம். ஏன்? நடித்தா கதாநாயகி தான் நடிக்கிறது, வில்லன் வேடமோ நீங்கள் துணை நடிகர் வேடமோ கிடையாது. அடித்தா கில்லி, நேர எங்கே முதலமைச்சர் நாற்காலி தான் கொடுத்துட்டு வந்துடுறாரு. இதுதான் இப்ராஹிம் ராவுத்தர். கதாநாயகன் ஆக்குனாரா ஆக்கலையா?
ம்.
ஆ? விஜயகாந்த் யாரை போய் பார்க்க சொல்கிறாரு? தயாரிப்பாளர்கிட்ட மச்சனுக்கு சினிமா தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஈகோ தான் தெரியும். சாதாரண குடும்பம், வேலூரில் ஒரு சுகர் ஃபேக்ட்ரி கிளார்க்குடைய குடும்பம் தான் விஜயகாந்த் மனைவி premalatha வும் மச்சனை சுதீஷும்.
ம்.
மச்சனங்கிட்டையும் பொண்டாட்டிட்டையும் அரசியல் வந்துருச்சு, சினிமா வந்துருச்சு, ரெண்டும் ஊற்றி முடிடுச்சு. விஜயகாந்தனுடைய வாழ்க்கை, நீங்கள் சினிமா வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் அஸ்தமிச்சு போவதற்கு காரணமே விஜயகாந்த் பொண்டாட்டியும் விஜயகாந்த் மச்சனம் தான். இன்றைக்கி அவர்கிட்ட எனக்கு தெரிஞ்சு பல ஆயிரம் கோடி இருக்கு, பல ஆயிரம் கோடி இருக்கு.
ஓ.
பாண்டிச்சேரியில் இருக்கிற வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் இன்றைக்கி ஒரு 1000 கோடி போகும்.
ஓகே.
வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி.
Medical college.
இப்போ நீங்கள் premalatha வுடைய குடும்பம் பூரா இன்னைக்கு பெரிய கோடீஸ்வர குடும்பம் மாறிடுச்சு. வேற என்ன, விஜயகாந்த் அப்பாவுடைய இரண்டாவது மனைவி குழந்தை பூரா கூலி வேலை பண்ணிட்டு இருக்கு. கோயில்பட்டியில் என்ன வேலை?
கூலி வேலை.
கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கு. விஜயகாந்த் மனைவி கடைசி வரை விஜயகாந்த் உறவினர்கள் யாரையுமே அனுமதிக்கல. விஜயகாந்த் அதை அனுமதிக்கிறார்,
ஓ, அவரே அனுமதிக்கிறார்.
அவர் அனுமதிக்கிறார். பணம் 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 பணம், சொத்து நிலம். நீங்கள் அந்த கோயம்பேடு இடம் வாங்கினாங்க, இடம் கொடுத்தவர்களுக்கு இன்றைக்கு வரை பணம் கொடுக்கல, எனக்கு தெரியும். வழக்கு போட சொல்ல மேலே
ஓ
அந்த கட்சி அலுவலகம் இருக்கிற இடத்துக்கு நிலத்தை கொடுத்தவர்களுக்கு பணம் கொடுக்கல.
ஆ ஓ
நான் அசம்பிளியில் இருக்கிற போது, செக்ரட்டரியேட்டில் இருக்கிற போது பணம் வரலைன்னு சொல்லி புகார் சிஎம் செல்லுக்கு வந்தது. நான் அதை பார்த்தேன்.
ஓகே.
வழக்கு போட்டால் வெளி உலகத்துக்கு தகவல் போகும். அந்த நிலம் கொடுத்த பொம்பளை வந்து அழுதுட்டு உட்கார்ந்துருது எங்கள் முதலமைச்சரை பார்க்கறதுக்கு. இது ஒரு 15-20 வருஷத்துக்கு முந்தி. ஏன் கொண்டு போனீங்கன்னா ரெண்டு பேரும் கூட்டணி சேர்க்குறாங்கல்ல. அது அது மண், அதாவது இந்த குருட யானையை பார்த்த கதை தான். குருட காலை பார்த்துட்டு இதுதான் யானை நாளில் ஒருத்தன், தும்பிக்கையை பார்த்துட்டு ஒருத்தன் இதுதான் யானை நாளில்.
யானை.
அதுதான் இந்த ஊடகம் வந்து குட்டிச்சோரம் நாசமாக போச்சு. எவனுக்கு வரலாறே தெரியல. வரலாறு என்பது எப்போ அவனுக்கு தெரிஞ்சதுலேருந்து வரலாறு நினைக்கிறான். மண்டபம் இடித்ததுக்கு ஹைவேஸ் மினிஸ்டர் TR Balu அதுக்கு அதிகமாக கொடுத்தா 2 கோடி தான் கொடுத்துருக்கணும்.
ம்.
8.5 கோடியே 12 கோடியே கொடுத்தாங்க அதுக்கு. ஏன்? தன்னோட அடக்கமாக இருப்பார் விஜயகாந்த்னு கருணாநிதி நினச்ச காரணத்தினால எவ்வளோ கொடுத்தாரு?
8.5 கோடி.
8.5 கோடி கொடுத்தாரு. 2 கோடி தான் அதுக்கு ஒருத்தன்.
ஓ.
சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட்டு பல மடங்கு தூக்கி கொடுத்தது. ஏன்? தனக்கு கையடக்கமாக இருப்பார். விஜயகாந்துடைய ஆதரவை எதிர்பார்த்து நிற்கக்கூடிய அளவுக்கு திமுக அரசியல், கருணாநிதி அரசியல் தரம் தாழ்ந்து போச்சு. பெற்ற வேட்பாளர் அண்ணன் கருணாநிதி அப்படின்னு சேப்பாக்கத்தில் எழுதி வச்சு நான் பார்த்தேன். ரஜினிகாந்த் எப்போ அரசியலுக்கு வந்தார், கருணாநிதி எப்போ அரசியலுக்கு வந்தார்? காரணம், இவர்கள் பூரா அந்த கோடம்பாக்க கழிவறை அரசியல் தான். ஜெயலலிதா அதே கதை தான். ஜெயலலிதா என்ன பெரிய அரசியல் தலைவி, அம்மாவாயிருச்சு. அரசியல் தெரியுமா?
இப்போ குறிப்பாக
அந்த காலத்தில் ராஜாவுக்கு வாரிசு இருக்காது. பட்டத்து யானைகிட்ட மாலை கொடுத்துருவான். மக்கள் பூரா தெருவில் நிற்பான், ஓன் தலையில் விழுகாத, ஏன் தலையில் விழுகாதான்னு. எவனாவது அரை பைத்தியம் அவனும் வேடிக்கை வந்து நின்றுருப்பான், அவன் தலையில் விழுக அந்த மாலை. ஆனால் மிருகத்துக்கு என்ன தெரியும்? அவனை கொண்டு ராஜா உட்கார வச்சு சுற்றி மந்திரியெல்லாம் ஆட்சி பண்ணுவான். அதே நிலைமை தான் இந்த திராவிட இயக்கம். பெரியார் 50 லட்சம் பேரை கருப்பு சட்டை போட்டு சித்தாந்தவாதியாக உருவாக்கி வச்சிருந்தார். 50 லட்சம் 1 கோடி பேர் வந்திருந்தான்னா கேரளாவை போல, கேரளா இன்னைக்கு 1 கோடி பேர் சிகப்பு சட்டை இருக்கான், கம்யூனிஸ்டாக இருக்கான். எவனுமே அங்கே அரசியல் பண்ண முடியாது. பிஜேபி RSS எவனும் அங்கே அரசியல் பண்ண முடியாது. தமிழர்னா எவனும் ஓட்டு போட மாட்டான்னு அந்த சொன்னான். ஏன்னா ஒரு தாய்மொழி தெலுங்கு, premalatha தாய்மொழி தெலுங்கு. அதனால் நீங்கள் இது இங்கே பூராம திராவிடம் என்ற வார்த்தையை வச்சா மக்கள் ஓட்டு போடுவான், அந்த மாயையிலேயே வச்சிருக்குன்னு நினைக்கிறாங்க. அதனால தான் திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற, தேசிய முற்போக்கு எல்லாம் திராவிட கழகம் தான். விலை ஆமாம், அதாவது ஜெயலலிதா ஜெயிக்கணும், ஜெயலலிதா ஜெயிக்கணும்.
போய்விட்டது. ம். ஜெயிக்கணும்.
அதுக்காக விஜயகாந்த் தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சு வாக்கை பிரித்ததுனால ஈஸியாக ஜெயலலிதா ஜெயிச்சான். ஜெயலலிதா எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் பண்ணிடுறான் அந்த பொம்பளைக்கு ஒரு திறமை. எத்தனை கோடி, 100 கோடியா 200 கோடி வச்சுக்க, 200 கோடியா 400 கோடி வச்சுக்க. ஜெயலலிதா கருணாநிதி காசே தர மாட்டார். ஜெயலலிதா பண மூட்டையில் நீங்கள் அடித்து எந்திரிக்க முடியாமல் கவுத்து போட்டுரும். ஜெயலலிதா நீங்கள் premalatha சுதீஷ் ரெண்டு பேர் என்ன எதை நீங்கள் அரசியல் முடிவு பண்ணாங்களோ அதுதான் விஜயகாந்த் அரசியல். ஏன்னா 11ல் அவர்னால 9 நாடாளு சட்டமன்ற உறுப்பினர், எதிர்கட்சி தலைவர். அதோடு அவருடைய அரசியல் வாழ்க்கை எங்கே எப்படி ரெண்டு பேரும் ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்த் சண்டை வருதுன்னா, premalatha உடைய நிர்வாகத்துக்கு கட்சி வந்துருச்சு.
ம்.
கட்சி வந்த பிறகு நீங்கள் இந்த பிடபிள்யூ ஒர்க்கு, ஹைவேஸ் ஒர்க்கு, பாலம் கட்டுறது, ரோடு போடுறது, இதெல்லாம் எங்களுக்கு வேணும்னு சசிகலாவிட்ட, ஜெயலலிதாட்ட premalatha அப்ளிகேஷன் அனுப்புது.
நிர்பந்தம் கொடுத்துருக்காங்க.
எதுக்கு நிர்பந்தம்? 10 கோடி ரூபா வேலை வந்தனா 1 கோடி ரூபா கமிஷன் கொடுத்துட்டு போயிடுவான்.
ம்.
சினிமாவில் சம்பாதிச்ச விட இது அதிகமாக சம்பாதிக்கலாம். premalathaவுக்கு இப்போ விஜயகாந்த் ஒரு ஏடிஎம் மிஷின். அப்போ சசிகலா என்ன சொல்கிறது, யாராக இருந்தாலும் 10% கமிஷன் கொடுத்து ஆர்டர் இது டெண்டர் வாங்கிட்டு போ. இல்லை எங்கள் சப்போர்ட் ஆச்சு இருக்கு, உன் சப்போர்ட் இல்லை என் சப்போர்ட் போ, காசை கொடு. அன்றைக்கி வந்து அசம்பிளி நடக்கும்போது நானும் தான் இருந்தேன்.
ஓ.
அசம்பிளி நடக்கும்போது நானும் தான் இருந்தேன். விஜயகாந்த் பொண்டாட்டி மச்சனா ரெண்டு பேருமே விஜயகாந்துட்ட நமக்கு ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்குது, எல்லா காசும் ஜெயலலிதா சசிகலா நடராஜன் அடிச்சுட்டு போகிறாங்க, நமக்கு PW highways EB contract TASMAC எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. கட்சிக்காரன் காசு அடிக்கிறக்கோ இல்லை எம்எல்ஏ பணம் அடிக்கிறக்கோ எதுவும் நடக்க மாட்டேங்குது. இதுதான் ரெண்டு பேருக்கும் சண்டை. இதுதான் ரெண்டு பேருக்கும் சண்டை.
சண்டை.
இந்த சண்டை என்ன ஆகுதுன்னா கட்சி சண்டையாக மாறுது. அதிமுக திமுக சண்டையாக மாறுது. அப்போது ஜெயலலிதாவுக்கு எதிராக அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறார் யார்? விஜயகாந்த். ஆரம்பிக்கும்போது நீங்கள் காங்கிரஸிலிருந்து கட்சிக்கு வந்த கோயம்புத்தூர் சின்னசாமி, அவர் தான் தொழிற்சங்க தலைவர். அவர் தான் தொழிற்சங்க தலைவர்.
தொழிற்சங்கத்தில்
அப்போது நீங்கள் ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்துக்குமான கான்ட்ரவர்சி பேச்சுவார்த்தை எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் விஜயகாந்த் என்ன சொல்கிறார் ஜெயலலிதாவை, பல இடங்களில் நீங்கள் டெபாசிட் போயிருக்கீங்க, பல இடங்களில் நீங்கள் டெபாசிட் போயிருக்கீங்க.
டெபாசிட்.
அப்போ தேனி தொகுதியில் நீ நின்று பாருங்குது. யாரை? விஜயகாந்த் ஜெயலலிதா. அப்போ சொல்லுது, நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அந்த தெனாவட்டில் பேசுகிறீங்க, நீங்களும் டெபாசிட் போயிருக்கீங்க, உங்கள் கட்சி அழிஞ்சு போயிருக்கு, காணாமல் போயிருக்கு, தேமுதிக நின்று நிற்கட்டும், டெபாசிட்டே போயிருக்குது. அப்போ சொல்லும்போது இந்த கான்ட்ரவர்சி ஓடுது. அசம்பிளி நானும் இருக்கேன். அப்போ சின்னச்சாமி பின்னாடி இருந்து என்ன சொல்கிறாரு, ஏ குடிகாரா உட்காரியாங்கிறார்.
ஓ,
இதுதான் மேட்ரு. அப்போ சின்னச்சாமி நோக்கி தான் விஜயகாந்த் என்ன பண்ணுறாரு, நாக்கத்துறிச்சி தொலைச்சுர தொலைச்சி வெளியே வந்து வெளியே அப்படி. இதுதான் சண்டை. அதாவது நான் தான் முதல்லயே சொல்லிட்டேன், ஒரே கேள்வி தான். விஜயகாந்த் கட்டுப்பாடு இருந்த கட்சி யார் கட்டுப்பாடு போயிடுச்சு?
premalatha கிட்ட.
premalatha சுதீஷ்டும் போயிடுச்சு. நீங்கள் அருண் பாண்டியன் வெளியே போயிட்டார். ஏன்னா பணம் கொடு பணம் கொடு பணம் கொடுன்னா எப்படி இருப்பார்? அதே போல் மைக்கேல் ராய் ப்ரொடியூசர் 10 லட்சம் கொடு 20 லட்சம் கொடுன்னா அவரு இதை கொடுக்கவே முடியாது, அவர் வெளியே போயிட்டார். இப்போ தினேஷ் திருப்பூரில் மேயராக இருக்கார், விஜயகாந்த் கட்சி மாவட்ட செயலர், பெரிய கோடீஸ்வரர் குடும்பத்தை சேர்ந்தவர். அவங்க அப்பா எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். திருப்பூரில் பெரிய பிராந்தி கடை ஓனர், ஒரு கடை ரெண்டு கடையில் 50 கடைக்கு ஓனர், நஞ்சப்பன்னு பேர். 20 லட்சம் கொடு, 10 லட்சம் கொடு, 30 லட்சம் கொடு. யார் நீங்கள்? பணம் எவனா பணம் இருக்கிற premalatha முன்னாடி இருந்தால் அந்த அம்மா சட்டையை கழட்டிடும். அதனால் என்ன பண்ணுறான் கட்சிக்காரன் போகிறான், தப்பிச்சு ஓடுறான். அப்புறம் எப்படி கட்சி இருக்கும்? ஆ, விஜயகாந்த் இருக்க வரைக்கும் இந்த பிரச்சனை இல்லை.
ம்.
நீங்கள் விஜயகாந்த் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகாரம் குறைய, premalatha அதிகாரம் வர வர என்னாச்சு? இன்றைக்கி ஏன் ஜீரோக்கு வந்துருச்சு? விஜயகாந்துக்கு போகும்போது premalatha புருஷனுக்கு போகும்போது பொண்டாட்டி போகாம என்ன பண்ணா?
ஓ
பொண்டாட்டி புருஷன் மொத்தமாக தானே பணம் வாங்குறாங்க.
ஓ,
ஆ, அதில் என்ன கேட்டால் மக்கள் நல கூட்டணி அத்தனை பேர் பணம் வாங்கியிருக்காங்க. அதில் அந்த நேரத்தில் வைகோ உட்பட.
அந்த நேரத்தில்
நான் அது நிறைய விழாவறையாக எனக்கு சொல்ல முடியும், அதுக்கு நேரம் இல்லை. பணம் தானே முக்கியம். நீங்கள் அதிகாரத்துக்கு வந்து ஆட்சிக்கு வந்து கட்சியை காப்பாற்றி அதெல்லாம் எப்போ 500 கோடி உடனே கிடைக்குது, 500 கோடி உடனே கிடைக்குது.
உடனே கிடைக்குது.
எப்போ ஆட்சிக்கு வந்து ஆட்சியை பிடிச்சி 500 கோடி சம்பாரித்து மொத்தமாக இன்றைக்கி இன்ஸ்டன்ட் 500 கோடி கிடைக்குது. இன்றைக்கி கிடைக்கிற கெலாக்கா முக்கியமாக, என்னைக்கோ கிடைக்கிற பலாக்கா முக்கியமா? கெலாக்கா தான் முக்கியம். 500 கோடி இன்றைக்கே கிடைக்குது. திமுக வந்துடக்கூடாது. நீங்கள் அந்த பீரியடில் ஜெயலலிதா எத்தனை சதவீதம் வாக்கில்?
1%.
1.5%. எவ்வளவு?
1.5%
ஆமாம். அப்போ அந்த அம்மா கணக்கு சரியா? அந்த கணக்கு சரி. ஜெயலலிதா இருக்க வரைக்கும் கணக்கு எப்பவுமே சரியாக தான் இருக்கும். அந்த பொம்பளை எல்லாத்தையும் பண மூட்டையில் அடிச்சிடும். பண மூட்டையில் 500 கோடி 1000 கோடி ரெண்டு பொருட்டே அல்ல அந்த பொம்பளைக்கு. ஜெயலலிதாவை எதிர்ப்பதற்காக ஜெயலலிதாவே பணம் கொடுத்து வாங்கின இயக்கம்தான் தேமுதிக. இப்போவே வாக்கு வங்கி 1% கீழே போயிடுச்சு. 1%க்கு.
கீழே போயிடுச்சு.
ஆமாம். இப்போ திமுக கூட்டணியும் சீந்த மாட்டேங்குது, அதிமுக கூட்டணியும் சேர்ந்து போன தடவை வேலுமணிட்டு தான் பேச்சுவார்த்தை. எப்படி உங்களுக்கு நான் அண்ணா உங்கள் சாவகாசம் விட கிளம்பி போங்கன்ட்டார்.
வேலுமணி முடிவு பண்றார் விஜயகாந்துடைய வாழ்க்கையை, விஜயகாந்த் கட்சியினுடைய வரலாற்றுனா அப்ப இந்த கட்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. 1% இல்லாமல், 0.5% இல்லாமல் 0.4%. அப்போது அங்கே இருக்கிற மாவட்ட செயலர்கள்லாம் கிளம்பி திமுக போயிட்டான். ஒரு ரூபாயே கிடையாது. கட்சி லேபிள் வேணும்னு நினைக்கிற ஆட்கள் மட்டும் அந்த கட்சியில் இருக்கான். அதனால் விஜயகாந்துடைய சகாப்தம், பாஜக கூட்டணி தனக்கு ஒரு விஜயகாந்த் கட்சி கொடி வேணும், 10 கட்சி கூட்டணி சொல்கிறதுக்கு ஒரு லேபிள் வேணும். அதே போல தான் நீங்கள் பல லட்சம் பல கோடி தொண்டர்கள் வச்சுருக்கிற ஐஜேகே இருக்குல்ல, பல கோடி தொண்டன் இருக்கிறான். எங்கே திரும்பினாலும் தொண்டன் தான், ஐஜேகே கொடி தான் பறக்குது. பணம் இருக்குது, பல கோடி இருக்குது, ஆனால் சில தொண்டன் கூட கிடையாது.